வணக்கம். கற்பூரம் எரியும் போது இன்னும் ஒரு கற்பூரத்தை வைத்தால் என்னாகும்? அதுவும் எரிந்து போகும். உங்கள் துயரம் அங்கே எரிக்கப்படுகிறது. இதுதான் ஞானிகளிடம் சென்றால் நடக்கிறது. நாம் அவரை சந்தித்து வந்தால் தன்னாலே இது நடப்பது. எதுவும் அவர் செய்வதில்லை. ஞானிகளுக்கு பிராணத்தில் மாற்றம் ஏற்படும் போது தேகம் மேலே எழும்பும், தேகம் காற்று போல் லேசாகிவிடும். எப்படி கண்டங்கள் வாயுவினால் மிதக்கிறதோ அதுபோல் இவர்கள் தேகமும் மிதக்கும். இவர்களின் சுவாசம் மனிதர்களில் போல் இதயம் சென்று வாராது. இவர்களின் சுவாசம் நேரே உச்சிக்கு சென்று அண்ணாக்கின் வழியாக உச்சிக்கு சென்று சகசரத்தை அடையும். அதனால் இவர்கள் சுவாசம் விடுவதே தெரியாது. ஏதோ உண்ணும்போது செயல்கள் புரியும் போது மட்டும் இதயத்தின் வழி சுவாசம் செல்லும். மற்றபடி சுவாசம் மேல் நோக்கியே இருக்கும். அடியேன் கோவையிலிருந்து காரமடைக்கு செல்லும் வரை இரண்டு மூன்று சுவாசம்தான் செல்லும். இவ்வளோ காரை ஓட்டிட்டு தான் போவேன். ரெண்டு மூணு சுவாசம் தான் நடக்கும், அதுக்கப்புறம் நடக்காது, அவ்வளோதான். பைபிள் ஏழாவது அதிகாரம் சொல்கிறாரு பாருங்கள், இடுக்கண் வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள். கோட்டுக்கு போகிற வாசல் பிரியும், வழி விசாலமாக இருக்கிறது, அதன் வழி பிரவேசிக்கவர்கள் புண்ணியவர்கள். இடுக்கண் வாசல் என்னது? சுழுமுனை வாசல். பிரியும் வாசல் என்னது? சூரியகலை சந்திரகலை. அது ரெண்டும் தான் பிரியும் கலை. காகத்தின் கண்ணிரண்டும் காண்பதும் கண்ணொன்றே போல் தேகத்தின் அறிவின் கண்ணை திடமுடன் அறிந்து கொண்டு மோகத்தின் கனலில் வீழா முனிசுழி வாசி பார்த்தால் ஏகத்தால் நாகை நாதனடி சார்வாய் நெஞ்சு. காகத்தின் கண்கள் இரண்டும் ஒன்றையே நோக்குவது போல் இருக்கும். இரண்டு கண்ணும் ஒன்று தான் பார்க்கும். ஆசையை அழித்து ஏகத்தால் பிரம்மத்தால் சுழுமுனையில் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். வாசியோகம் பழகி வரும் அன்பர்களுக்கு கூறுகிறோம். சுகாசனம் அமர்ந்து நமது கண்களை புருவ முத்திரையில் புருவத்தை பார்த்து கொண்டு இரு சந்திர நாடிகளை இணைக்க வேண்டும். அது சுழுமுனையை நம்மை கொண்டு போய் சேர்க்கும். இந்த கல்வெட்டுலாம் பார்த்துருப்பீங்க, கோயிலில் ரெண்டு பா பாம்பு அப்படியே ரெண்டு நெளிஞ்சு போயிருக்கும், நடுவில் சிவலிங்கம் போட்டிருப்போம். அந்த ரெண்டு பாம்புகள்ல என்னது? அதான் சூரியகலை சந்திரகலை. நடுவில் இருக்க சிவலிங்கம் தான் உங்களுடைய ஜீவன், ஆத்மா, உயிர். அப்போ இந்த ரெண் இந்த ரெண்டும் பின்னி பிணைந்து அந்த சிவலிங்கத்தை, சிவலிங்கம்னு என்னது? பிரம்மம். பிரம்மம் தான் உயிர். அதை உங்களுக்கு காமிக்கும். இவர்கள்தான் தாய் தந்தை. இயேசு வசனத்தில் ஒன்று உண்டு, உன் தாய் தகப்பனை நீ கனம் செய்வாயாக என்று. இந்த யோகத்தை நீ தினமும் செய்து வருவாயாக. துணைக்கு சித்தர்களையும் குருநாதரையும் நினைத்துக்கொள். ஏனென்றால் உன் தேகம் இதை செய்யாது, உன்னை நம்பாதே. இது அன்னதேகம். இதையே நீ நினைத்து கொண்டிருப்பதால் தான் நீ இதற்கு அப்பால் செல்ல முடிவதில்லை. சூட்சும தேகத்தை பற்றி கொள். அந்த சூட்சும தேகத்திலேயே அவர்கள் அருள் புரிவார்கள். அவர்கள் அருள் புரிவதை இந்த அன்ன தேகத்தில் உணரலாம். இந்த தேகத்தை நீ எதையும் பதிவுதான் செய்யலாம். இந்த தேகத்திலிருந்து நீ எந்த சூட்சுமத்தையும் அறிய முடியாது. இது மலம் செய்யும் எந்திரம், அவ்வளவுதான்.
பல மகான்கள் சரித்திரம் படிக்கணும். அவர்கள் வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் துயரங்கள் அறிய வேண்டும். அதை அவர்கள் எவ்வாறு வழி நடத்தினார்கள் என்று அறிதல் வேண்டும். உதாரணம் இயேசுபிரான், ராகவேந்திரர், புத்தர், மகாவீர், ராமதேவர். கீதையில் பல துணை கதைகள் வரும். இதையெல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டால்தான் உங்கள் துயரம் ஒன்றுமில்லை என்று தெரிய வரும். இயேசுவை சிலுவையிலே அறைந்து என்ன பாடுபடுத்தினீர்கள்? உன்னை அப்படி செய்தால் எப்படி இருக்கும் நினைத்துப்பார். ராகவேந்திரருக்கு உணவே கொடுக்காம நீங்கள் கிராமத்தை விட்டே தள்ளி வச்சீங்க, பட்டினி போட்டு. மக்கள் தான் நீங்கள் இப்போது பால இப்பொழுது பாலாபிஷேகம் பண்ணி என்ன பண்ணுறது ராகவேந்திரருக்கு? அப்போ ஒரு கவலை, சோறு கூட தரல, நீங்கள் அவரை விரட்டி விட்டீங்க. இப்போ கொண்டு போய் பாலை ஊற்றுறீங்க, புளியோதரை வைக்கிறீங்க, இவை என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் கிடையாது. எந்த உதவி தேவையோ அதை அப்பொழுது செய்தால் தான் அது நல்லது. அதை கடைபிடித்தால்தான் அது தர்மப்படி அப்படி வாழ்ந்தார்கள். அந்த மகான்கள்லாம் அந்த தர்மப்படி தான் வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த விதம் அறிந்து அதன்படி நாமும் நடந்தால் அவர்களின் அருளுக்கு பாத்திரமாகும். அதை விடுத்து அவர்கள் போட்டாவை வைத்து கொண்டு மாலை போட்டு விளக்கு வச்சு ஊதுபத்தி வச்சு கும்பிட்டு விட்டு போவதனால் ஒரு நன்மையும் கிடையாது. அவர்கள் கூறிய வழியில் நடந்தால் ஒழிய ஒரு நன்மையும் உங்களுக்கு ஒரு நன்மையும் உங்களை வந்தடையாது. நெற்றியில் திருநீறு, கழுத்தில் உத்திராட்சம், இடுமண் இடுவது, காவி அணிவது, இதெல்லாம் ஒருவனை எதுவாகவும் மாற்றாது. செங்கல் செங்கலுக்கு சிமெண்ட் பூசி வர்ணம் அடிப்பதால் என்னாகும்? செங்கல் செங்கலாக தான் இருக்கும். நீங்கள் வர்ணம் பூசிட்டா உடனே மாறிடுமா செங்கல்? அதன் தன்மை குணம் மாறாது. நீ உன் குணத்தை தான் மாற்ற வேண்டும். நல்வழி சென்று வாழ்க்கையில் கடைத்தேற வேண்டும். சிவவாக்கியர் கூறுவதை பாருங்கள். ஊரில் உள்ள மனிதர்கள் ஒரு மனதாய் கூடியே தேரில் வடத்தை வைத்து செம்பை வைத்து இழுக்கிறீர். ஆறினாலும் அறியாத ஆதிசித்தநாதரை பேதையான மனிதர் பண்ணும் பிறலி பாரும் அப்படிங்கிறார். ஊரில் எல்லாரும் சேர்த்து தேரில் சிலையை வச்சுட்டு எல்லாம் இழுத்துட்டு போகிறீங்களே. அயன்மால், அயன்மால்னா யார்? பிரம்மனும் விஷ்ணுவும் அறியாத அந்த பிரம்மத்தை நீங்கள் தேரில் வச்சு இழுத்துட்டு போகிறீங்களே, பேதையான மனிதர் பண்ணும் பிறலி பாருமே என்று யார் சொல்கிறா? சிவவாக்கியர் கூறுகிறார். இதையெல்லாம் சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று எனது ஆவல், ஆசை.